கொடிகாமத்தில் தடுக்கப்பட்ட பாரிய ரயில் விபத்து, மக்கள் அவசர கோரிக்கை. யாழ் கொடிகாமம் பகுதியிலுள்ள புகையிரத கடவை மிகவும் அபாயமான நிலையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ள அதேவேளை ஏற்படவிருந்த பாரிய விபத்தொன்றும் தடுக்கப்பட்டுள்ளது. கொடிகாமம் இராமாவில் முருகன் ஆலயத்திற்கு அண்மையிலுள்ள புகையிரத கடவையே பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகின்றது. குறித்த புகையிரத கடவையில் இரு மருங்கிலுமுள்ள பாதுகாப்பு கம்பங்கள் காணப்படாத அதேவேளை கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக கடவை காப்பாளர் கடமையில் ஈடுபடவில்லை எனவும் இதனால் பெரும் விபத்து சம்பவித்து உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அதேவேளை அவ்விடத்தில் இருமருங்கிலும் பொருத்தப்பட்ட அறிவுறுத்தல் பலகைகளும் பயனற்ற வகையில் உடைந்து தொங்குவதனையும் காண முடிகின்றது. அதாவது மக்கள் மிகுந்த அச்சத்துடனேயே குறித்த புகையிரத கடவையை கடக்கும் நிலையே காணப்படும் அதேவேளை விபத்து ஒன்று சம்பவிக்க இருந்த நிலையில் அப்பகுதியில் நின்ற மக்களின் விரைந்த செயற்பாட்டால் அது தடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினர்களான சீனா பிரபாகரன், சேனா மயூரன் ஆகியோரிடம் மக்கள் விடயத்தை தெரியப்படுத்தியிருந்தனர். இதையடுத்து பிரதேச சபை உறுப்பினர்கள் இருவரும் விரைந்து குறித்த புகையிரத கடவையை பார்வையிட்டுள்ளனர். ஆகவே புகையிரத திணைக்கள அதிகாரிகளே, புகையிரதத்தால் நாட்டில் பல்வேறு விபத்துக்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் இவ்வாறானதொரு அபாய நிலையில் புகையிரத கடவையொன்று நகரை அண்மித்த பகுதியில் காணப்படுகின்றது. இதனால் விபத்து சம்பவித்து உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு முன் குறித்த புகையிரத கடவைக்கு கடவை காப்பாளரை விரைந்து கடமையில் ஈடுபடுத்தி விபத்துக்களை தடுத்து மக்களை பாதுகாக்க வேண்டியது அதிகாரிகளின் தலையாய கடமையாகும். இதுவே மக்களின் அவசர கோரிக்கையாகவும் உள்ளது.
கொடிகாமத்திலிருந்து சாவகச்சேரி செல்லும் வழியிலே முதலாவதாக இடது பக்கம் திரும்புகின்ற புகையிரத கடவை. இந்த புகையிரத கடவை கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு மேலாக புகையிரத தடுப்பு, அதாவது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் யாரும் இருக்காத நிலையில் இன்று இன்றைய தினம் விபத்து சம்பவிக்கின்ற ஒரு நிலைமை அதை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமை ஏற்படக்கூடிய நிலைமை தற்போது காணப்படுகின்றது. இது இரண்டு பக்கமும் இந்த பாதுகாப்பு கடவைகள் போடப்பட்டிருந்த நிலைமையில் கடந்த காலங்களில் தற்போது ஒரு உடைந்த போட் ஒன்று மட்டும் மாத்திரம்தான் இது காணப்படுகின்றது. இந்த வீதி என்பது கிட்டத்தட்ட நாலு ஐந்து கிராமங்கள் இந்த வீதியினூடாக பயணம் செய்கின்ற, தினமும் பயணம் செய்கின்ற ஒரு வீதி, இந்த கடவையினூடாக பயணம் செய்கின்ற வீதி. அந்த வீதியை ஒரு கவனம் இல்லாமல் இந்த புகையிரத திணைக்களம் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு கடவையாக இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஆபத்தான ஒரு நிலைமை காணப்படுகின்றது. புகையிரதங்கள் மிக வேகமாக வரும்போது யாருமே கண்காணிப்பில்லாத நிலைமை காணப்படுகின்ற போது அது விபத்து சம்பவிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. உடனடியாக புகையிரத திணைக்களம் இதுக்கு நடவடிக்கை எடுத்து உடனடியாக பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை போடுமாறு நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்வோம். பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை போடுவதனூடாக விபத்தை தடுக்க முடியும். இல்லை இல்லையெனில் விபத்து நடந்த பிறகு பிறகு உத்தியோகத்தர்களை போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நன்றி.